அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம ஆதம் நபி அவங்களுடைய வரலாற்றிலேருந்து தான் கேள்விகளை பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கேள்விகள் 3. உங்கள் பதில்களை அனுப்பக்கூடிய எண் 7 66 78 78 745. உங்கள் பதில்களை அனுப்புறதுக்கு முன்னாடியே நீங்கள் உங்களோட பேர், உங்களோட ஊர், உங்களோட ரிஜிஸ்டர் நம்பரு இதை அனுப்பணும். நம்மளுக்கு நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு சேனலில் நம்ம கொஸ்டின் கேட்டுட்ருக்கோம். அந்த சேனலில் கொடுத்த ரிஜிஸ்டர் நம்பரே இந்த சேனலுக்கு நீங்கள் பதில் அனுப்புகிறீங்கன்னா அதே ரிஜிஸ்டர் நம்பரை போட்டு அனுப்புங்க. ஆனால் நீங்கள் ஒரே ஒரு விஷயம் மட்டும் செய்யணும், வரலாற்று கேள்வியிலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்ம யாரோட வரலாறு கேட்குறோமோ அந்த வரலாறு, ஆதம் நபின்னா ஆதம் நபி, நூஹ் அலைஹிஸ்ஸலாம்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு நீங்கள் என்ன செய்யணும், அந்த ஹெட்டிங்கை மட்டும் கொஞ்சம் போட்டுக்கிட்டீங்கன்னு வைங்களேன் ரிஜிஸ்டர் நம்பருக்கு கீழே. எனக்கு அதுவும் இதையும் நீங்கள் மாற்றி மாற்றி அனுப்புனாலும் எனக்கு பார்க்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். வாங்க 3 கேள்விக்குள்ளே போயிடலாம். ரிஜிஸ்டர் நம்பர் யாருக்கும் தரல அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நான் ஆன்சரை பார்க்கும்போது உங்களுக்கு ரிஜிஸ்டர் நம்பர் அனுப்பிடுவேன். நீங்கள் கொஞ்சம் டைம் எடுக்கணும், ஏன்னா கொஞ்சம் எனக்கு வேலை இருக்குது. அதனால் நான் உங்களுக்கு நீங்கள் ஆன்சர் அனுப்பிட்டே இருங்க. நான் ரிஜிஸ்டர் நம்பர் மொத்தமாக எல்லார் ஆன்சரையும் ஒரே நாளையில் தான் பார்ப்பேன், பாதி பாதியாக பார்க்க மாட்டேன். ஒரே நாளில் பார்க்கும்போது யார் யாருக்கெல்லாம் ரிஜிஸ்டர் நம்பர் இல்லையோ அவங்களுக்கெல்லாம் ரெஜிஸ்டர் நம்பர் தந்துடுவேன் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து பதிலளிக்க முயற்சி பண்ணுங்கள். தொடர்ந்து பதிலளிக்கிற அனைவருக்குமே பரிசு உண்டு இன்ஷா அல்லாஹ். அப்புறம் நீங்கள் ஒரு லைக் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கேன் இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? சரி, போயிடலாமா கேள்விக்குள்ளே? கேள்வி 1 என்னென்னா, ஆதா நபி இறந்துட்டாங்க, அவங்கள என்ன நீரால் குளிப்பாட்டினாங்க? கேள்வி 1 என்னென்னா, ஆதா நபி இறந்து விட்டாங்க, அவங்கள எந்த நீரால் அவங்கள என்ன செய்கிறாங்க, குளிப்பாட்டுறாங்க? ஆதா நபியோட மறைவு சூரிய கணக்குப்படியும் சந்திரன் கணக்குப்படியும் எந்த நாளில் அவங்க என்ன செய்கிறாங்க, உலகை விட்டு பிரிகிறாங்க? அதாவது சூரிய கணக்குப்படி, கேள்வி 2, சூரிய கணக்குப்படி ஒரு வருஷம் வருது, சந்திர கணக்குப்படி ஒரு வருஷம் வருது. அந்த 2 வருஷத்தையும் என்ன செய்யணும், நீங்கள் எனக்கு அனுப்பணும் இன்ஷா அல்லாஹ். மூணாவது கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி, நீங்கள் கண்டிப்பாக இதனுடைய பெயர்களை எனக்கு அனுப்பணும். ஆதம் நபியோட குடும்பம் இருக்குது, அந்த குடும்பத்தில் அவங்க வந்து ரெண்டு முதல்ல ரெண்டாவது அவங்களுக்கு நிறைய குழந்தைகள். முதல் 2 குழந்தைகளில் வந்து அவங்க ரெட்டை சூழியில் ரெண்டு ரெண்டு குழந்தைகள் வருது. அந்த குழந்தைகள் யார் யார், அவங்களோட பேருக்கு ஒன்று, சரியா? ஆண் குழந்தை எத்தனை, பெண் குழந்தை எத்தனை, அவங்களோட பேர். அதாவது மொதல் சூழியில் இத்தனை குழந்தை, அதில் அவங்க பேர் இவங்க பேர். ரெண்டாவது சூழியில் இத்தனை குழந்தை, அதில் இவங்க பேர் இவங்க பேர், அந்த அவங்கவுங்க 2 பேர் பேரையும் நீங்கள் என்ன செய்யணும், எனக்கு அனுப்பணும். கேள்வி நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெளிவாக தான் சொல்லியிருக்கேன். இதுக்கு மேலே தெளிவாக சொன்னோன்னே நான் ஆன்சரையும் சொல்லிடுவேன் போல். இன்ஷா அல்லாஹ் உங்கள் பதில்களை இன்றைக்கி நைட்டு 10 மணிக்குள்ளே அனுப்புங்க. என்ன நிறைய டைம் இருக்குது இன்ஷா அல்லாஹ். 10 மணிக்குள்ளே அனுப்புங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.